ஆனா இந்த கடையில குடிச்ச டேஸ்ட் எங்கேயுமே எனக்கு கிடையாது.
ஸ்பெஷல் இருக்கு உங்களோட கடையில.
ஐம்பது லிட்டர் பால் எடுத்து காய்ச்சி அதுதான் கொடுக்குறோம் மில்க் ஷேக்.
அன்பு தமிழர்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி ஆராதோ.
நான் உங்களோட கேஜி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இது SK tamil world கேஜிஆர் அந்த யூடியூப்ல பேரை எல்லாருக்குமே திருப்பி திருப்பி நினைவுபடுத்தணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்கு.
இது ஆ சொல்லாம
அது நல்ல விஷயம். இப்போ நீங்கள் பின்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல்ல ஒரு இடத்தை இருக்கிறோம், நம்மளை பார்க்கவே தெரியுது.
என்ன ஒரு வடிவான ஊஞ்சல்.
ஆரஞ்சு கேஜி ஆடலாம், யாருக்குள்ள ஆடலாம்.
ஓகே,
சொல்லுங்க கேஜி, எங்க வந்திருக்கிறோம் வந்து
நாங்க வந்து கேஜிஆருக்கு விருப்பமான பிளேஸ் இது. முதல்ல எங்க வீடியோ பார்த்திருந்தா கன இடத்துல பார்த்திருப்பீங்க இந்த ஜூஸ் கடை, ஒரேஞ்ச் ஜூஸ் பார். இது வந்து
மருதனாமடத்துல இருந்து யாழ்ப்பாணம் போற பாதையில கோண்டாவில்ல அந்த கோண்டாவில் பிள்ளையார் கோயில் அதுக்கு பக்கத்துல இருக்குது. உப்புமட பிள்ளையார் கோயில் ஏதோ பேர் என்ன மர உப்புமட பிள்ளையார் கோயில் ஏதோ ஒன்று அது பக்கத்துல இருக்குது.
ஓ உப்பு மட பிள்ளைங்க. நான் கனதரம் ஷோட்டில எல்லாம் போட்டிருக்கிறேன் ஜூஸ்.
இது உண்மையாவே சரியா உண்மையாவே யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஜூஸ் கடையில எல்லாம் விட்டா வேற லெவல் டேஸ்ட். மற்றது விட்டா அந்த தரமா நான் நிறைய பேரை நானே இங்க கூட்டி வந்திருக்கிறேன். அப்படி ஒரு ஜூஸ் கடை. இது இந்த ஒரு அழகு. இது மட்டும் இல்லை, அங்காள இருக்கு, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறோம்.
இதெல்லாம் புதுசா செஞ்ச செட்டப் தான். முதல் அங்கால இருக்கிற பார்ட் மட்டும்தான் இருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நான் இந்த கடையை சொல்லி எந்த ரிவ்யூக்களை பார்த்து தான் இந்த கடையில டெய்லி கஸ்டமர் ஆயிட்டினா. அவ்வளவுக்கு இந்த கடையில போடுற ஜூஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்றது, அது அந்த டேஸ்ட வார்த்தையால சொல்ல முடியாது, வந்து குடிச்சு பார்த்தா தான் தெரியும். என்ன சார்?
அழகு அதெல்லாம் பற்றி சொல்லுங்க. உண்மையாவே இந்த பாருங்க, கிராமப்புறங்கள்ல செய்துட்டு இருக்கிற மாதிரி வைக்கிற அளவுக்கு ஒரு ஒரு கிராமத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஆ கேஜியால இருந்து காட்டுறா.
ஓ நான் போய் நின்று காட்டுறேன். இங்க இப்படி போட்டோ ஷூட் எல்லாம் இங்க வந்து எடுக்கலாம், கேக் கட் பண்ணலாம்.
ஓ போட்டோ இப்ப கேஜியா மினக்கட்டு நான் இது சொல்லுவோம், இப்படி ஒரு இடத்துக்காக கொழம்புக்கு போனோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஓ கோல் ஃபேஸ் மோட்.
போர்பேஸ் மாலுக்கு போய் இப்படி ஒரு என்ன அந்த ஃப்ளவர் செட்டப்ல இருக்கிற ஒரு இதுக்கு போட்டோ எடுக்க மினக்கட்டு போனோம். நீங்க அங்கெல்லாம் போக தேவையில்லை, நீங்க இங்கேயே வந்து எடுக்கலாம்.
மற்றது இப்படி ஒரு செட்டப் செஞ்சா எல்லா கடையிலையும் காசு வேணும் நம்ம போட்டோ எடுக்கிறது. ஆனா இங்க காசு ஒண்ணுமே பணம் அறவிடப்படுறே இல்ல.
சரி, நாங்கள் இந்த இடத்தை மட்டுமே காட்டுறோம், அதனால மெயினையும் போய் காட்டுறோம்.
மெயின் பிரான்ச் அத
ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரே ஜூஸ் கடை தான். இந்த ரோட் சொன்னா தானே மருதனாமடம், மருதனாமடத்துலேருந்து அப்படியே இங்கே அல்லது யாழ்ப்பாணம் போகிற பாதை. இது கேகேஎஸ் ரோட். கேகேஎஸ் ரோட்ல உப்புமட சந்திக்கு பக்கத்தில் இருக்கு இந்த கடை. பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வேற லெவலில் இருக்கு. இப்படியே போனால் ஒரேஞ்ச் இங்கே வேறு இதான் இதுதான் இந்த ஜூஸ் கடை இந்த முன் பக்கம்.
இப்ப வெயிலால அந்த ஓலை மாதிரி போட்டு மறைச்சு.
ஆ சரி, உள்ள போங்க.
இப்போ நாங்கள் அங்கே ஒரு இடம் காட்டினாங்க, உள்ளுக்கு ஒரு அழகான வேறு லெவல் பிளேஸ் ஒன்று காட்டினாங்க. அதே மாதிரி அடுத்த இடம் இங்கே ஒரு ரெண்டு இருக்கு, ஜூஸ் குடிக்கக்கூடிய ரெண்டு இடம் இருக்குது. அங்கே அது இன்னுமே ஒரு அழகான இடம். இது அதை விட வேறு லெவல் ஒரு வடிவான இடம். நாங்கள் உங்களுக்கு இடத்தை மட்டுமே காட்டுறோம். இந்த இடத்தை பார்த்தாலே தெரியும் தரம் எப்படி இருக்கும்னு சொல்லி. இது இந்த இடத்தை விட யூஸ் இன்னுமே தரமாக இருக்கும்.
நல்லா அப்படியே ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் உடனே ஜூஸ் போட்டு தருவினம். இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பழங்கள், ஸ்வீட் ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த கேக் எல்லாம் நல்லா இருக்குமா? வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். பரத்.
பாரத். ஆஹ் நீங்களும் இன்னும் ஒரு அண்ணாவும் சேர்ந்து செய்வீங்க.
இல்லை இல்லை, ஃப்ரெண்டோட கடை தான். நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம்.
ஆ, ஃப்ரெண்ட் இங்கேயோ இருக்கிற?
ஆ, இங்கே இருக்கிறோம்.
ஆ, என்ன மாதிரி நீங்க இந்த எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸ் செய்து கொடுக்குறீங்களானே?
ம்
என்னென்ன இன்கிரீடியன்ஸ் உங்களோட கடையின் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுவீங்க?
ஏனென்றால் அது ஒரு தனி டேஸ்டா இருக்கும்.
ஆ, உங்களுக்கே தெரியும் நாங்க கணக்கு வருஷமா இங்க
அதான்.
நிறைய நாளாக வரீங்களா?
வாரோம்.
ஆ
நினைக்கிறேன் நீங்க ஓப்பன் பண்ணதுல இருந்தே நாங்க இங்க வாரோம்.
ஆ ம்
அப்ப என்ன ஸ்பெஷல் இருக்குது இங்க?
இங்கே என்ன பிரச்சனை, நாங்கள் எல்லாமே நேச்சுரலாக போடுறோம். ஒன்றுமே கெமிக்கலாக ஒன்றுமே ஆட் பண்ணுறதில்ல. ஃபுல்லாகவே பழம் தான், நேச்சுரல் பழம் தான். போய் சந்தையில் எடுத்து அதெல்லாம் இந்த கெமிக்கல் ஒன்றுமே இல்லை. அதாவது பாலும் நாங்கள் பசும்பால் ஒரு காலையில் ஐம்பது ஐம்பது லிட்டர் பால் எடுத்து காய்ச்சி அதுதான் கொடுக்குறோம்.
ஆ
மில்க் ஷேக்கெல்லாம் அதெல்லாம் டின் பால் ஒன்றும் பாவிக்கிறதில்ல, பசும்பால் ஆ வேறு வேறு ஒன்றுமே இல்லை.
ஆ பசுப்பாலையே கொடுக்குறீங்க, வேற ஒரு ஃப்ளேவர்ஸ் அட் பண்ண. ஆ, அது நல்ல விஷயம். அஹ் எவ்வளவு காலம் அண்ணா சரியா நீங்க இந்த கடையை ஓப்பன் பண்ணி?
இப்போ அஞ்சாறு வருஷம் நடக்குது, அடுத்த ஆறு வருஷம்.
அஞ்சாறு ஆறு வருஷமா போகுது, வார வருஷம்.
ம் ஆறு வருஷம். ம் ஆமாம், தை மாதத்தோட
ஓகே. இங்க உங்களுக்கு இங்க மட்டும்தான் இப்ப பிரான்ச் இருக்கு, வேற பிரான்ச் திறக்கிற மாதிரி ஐடியா இருக்கோ?
எங்கே மட்டும்தான் அது.
நாங்க இப்ப டவுனுக்கு தானே கூட வேலையா போறது, அங்க போய் ஜூஸ் குடிக்கிறதுக்காகவே இந்த ரோட்டால வர வேண்டி இருக்கும்.
ஆ ஆ
ஏன்னு சொன்னா நாங்க அந்த ரோட்டால தான் போறோம்.
ஆ
நாங்க அந்த ஓட்டு மடம் வந்து அந்த
ஆ
இதெல்லாம் சுத்தி
ரோடு.
ஆ
வாரது, இதெல்லாம்
ஓ,
ஆ
சுத்தி வார வாரம்.
இது வந்து சுத்தி வர பாதை.
ஆ
இங்க ஜூஸ் குடிக்கிறதுக்காகத்தான் நாங்க இந்த ரோட்டால வாரோம். இப்ப நீங்க டவுனில ஓபன் பண்ணினா உங்களுக்கும் கணக்கு, ஏன்னா உங்களோட பிராண்ட் அப்படி நல்லா இருக்கு ஜூஸ் எல்லாம்.
அதான் அங்கே ஓப்பன் பண்ணல, கடை இல்லை.
ஆ,
அங்கே அங்கே உள்ள விலைக்கு ஓப்பன் பண்ணால் விலை ஜூஸில் விலையெல்லாம் கூட்டும். இங்கெல்லாம் சாதாரணமாக ஜூஸ்லாம் இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா போகுது ஜூஸ்.
கூட்டம். ஓ, இங்க.
ஆனால் அதே ஜூஸ் வேறு இடத்துல அறநூறு எழுநூறு போகுது.
ஓ, அது சரி.
இந்த போட்ல இருக்கிற எல்லா ஜூஸும் இருக்குதா?
எல்லா ஜூஸும் இருக்குது. இப்போ சீசன் பழம் எல்லாம் சீசன் பழங்கள், அவக்கோடா எல்லாம் சீசன் பழங்கள்.
ஆ
அவக்கோடா, மாதுளம்பழம் சீசன், சாரி விளாம்பழம் அதெல்லாம் சீசன்.
அந்த சீசனுக்கு இருக்கிற பழங்கள்ல நீங்க ஜூஸ் போட்டு கொடுப்பீங்க.
ஓ ஓ
நீங்க இயற்கையான பழ பழத்துல தான் போறீங்க, சாலையில
மற்றது
இல்லை, அதெல்லாம் இல்லை.
தான் போறீங்க.
பழம் பூடப்பள்ளியில் இருக்குன்னா இல்லை, நாங்கள் இல்லைன்னா இல்லை.
மற்றது நீங்க இப்ப அவ எல்லா விதமாயும் குடிக்கணும். இப்ப சுகர் இல்லாம குடிக்கிற ஆட்களுக்கு
ஓ உங்களுக்கு என்ன எப்படி வேணும்? உங்களுக்கு சோறு வேணாம்னு சொன்னால் சோறு போடவே மாட்டோம். ஐஸ் வேணாம்னு சொன்னால் ஐஸும் போட மாட்டோம். அப்படி
இப்ப நீங்க புதுசு புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நான் கடைசியா டைனோசர் அது என்ன மாதிரி, அதுக்குள்ள என்ன இருக்கு டைனோசர் milk shake?
டைனோசர் அது Milo Special வந்து மைலா மைலோ எக்ஸ்ட்ரா போடுறோம் நாங்கள்.
ஆ
நிறைய போட்டு மேலே சிச்சட்டெல்லாம் போட்டு அது சாப்பிடக்கூடிய சின்ன பிள்ளைகள்லாம் பிடிச்சிருக்கு.
ஆ ஆ
எல்லாம் பசுப்பால் ஆனங்க எல்லாம்.
உண்மையாவே ஒரு இங்க வந்தா ஒரு அழகான ஒரு இதை உணரலாம். வேற லெவல்ல இருக்கு பாருங்க. அந்த செட்டப்புகள் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ஒரு இங்க ஒரு பிராண்ட், இங்க இருந்து ஜூஸ் குடிக்கலாம். அப்படியே திரும்பினா இங்கேயும் ஒரு அழகான இடம். இது வேற லெவல்ல பெயிண்ட் பண்ணி இருக்கு பாருங்க. என்ன ஆர்டர் கொடுத்தீங்க?
வளமையாவே நான் எல்லாருக்கும் தெரியும், நான் மேங்கோ ஜூஸ் தான் சொல்லுறேன். நான் அந்த மேங்கோ ஜூஸுக்குள்ள எனக்கு வந்து ஸ்பெஷலா வந்து செஞ்சு தருவேன்.
ம் ம் ம்.
என்ன தெரியுமா, அந்த மாம்பழத்தை குட்டி குட்டியா வெட்டி அதுக்குள்ள போட்டு தருவேன்.
அது உங்களுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலா செய்யணும்.
நான் கேக்குறேன், நான் அந்த அண்ணாவை அப்படி செஞ்சுதாங்க.
ஆ மற்றது நான் இந்த கடையை பற்றி சொல்லணும்னு சொன்னா, எனக்கு உண்மையாவே ஆரம்பத்துல இந்த கடையை பற்றி ஒன்றும் தெரியாது.
அப்ப
கேஜியா ஒரு தடவை ஜூஸ் வேண்டி வந்து கேட்டவா, ஓகே வேண்டிட்டு வாங்கன்னு சொன்னா, கேஜியா ஒரு ஜூஸ் மட்டும் வேண்டி ஜூஸ் வேண்டி தந்தா இந்த வாழ்நாள நான் குடிச்சதில்லை. அப்படி ஒரு வேற லெவல்ல இருந்துச்சு இது. என்ன என்ன ஜூஸ் அது?
அதுக்கு பேரு Oreo milk shake.
Oreo milk shake.
அது சக்கி குடிச்சு கொண்டிருப்பார்.
அப்படி அதில இருந்து நான் கேஜியா இப்ப யாழ்ப்பாணம் போனாலும் கேஜியா வரைக்கும் என்ன வண்டிகளோ தெரியா, மறக்காம ஓரியோ மில்க் ஷேக் வந்துடும்.
இங்க வேலை செய்யற இன்னொரு அண்ணா இங்க ஒர்க் பண்றீங்க என்ன?
வேலை செய்யறன்னாவோ
இங்கே ஒர்க் பண்ணுறேன்.
உங்களோட ஃப்ரெண்ட் இந்த கடை.
அப்ப எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸா தான் வேலை இங்க செய்றீங்க.
ஆ.
ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
ஆ.
அதெல்லாம் வேலை தெரியாது, எங்களுக்கு வேலை செய்கிறதா தெரியாது.
ஆஹ் அதான் ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா வேலை செய்யறது தெரியாது.
அதான் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போய் வந்து
நல்ல விஷயம். அவர் எங்க உங்களோட ஃப்ரெண்ட் இங்க முதலாளி அவர் இங்கதான் இருக்கிறார்.
யார் யா இங்கே இங்கே
இங்கதான்.
நான் இங்க வாரவரே, நாங்க கண்டதில்லை.
ஓ வா இல்லை வா.
ஆ.
அது வேற அந்த சாமான எல்லாம் வழியில போய் தான் இருக்கு.
ஆஹ் சரி. ஆஹ் ஓகே ஓகே, நல்ல ஒரு நண்பன். நீங்க ஒரே ஜூஸ் கடையில வச்சதா ஃப்ரெண்ட்ஷிப் ஜூஸ் கடையில வச்சிருக்கலாம் பேரை.
மூன்று பேரும் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து செய்றீங்க அப்படியே?
இல்லை இல்லை இல்லை, அவர் தனியாக தான். அவர்
அவர் செய்கிறார், அவருக்கு அவருக்கு
அவற்ற கடை தான் நீங்க செய்றீங்க.
நான் நான் வேலை
சப்போர்ட்டா நிக்கிறீங்க நீங்க.
ஓகே. மற்றது உங்களோட பேர் என்னன்னா?
சேந்திஸ்
சேந்தீஸ். தான் எனக்கு பேர் தெரியும். ஓகே, என்ன ஸ்பெஷல் இருக்கு உங்களோட கடையில? என்ன ஜூஸ் இப்ப ஸ்பெஷலா போய் கொண்டு?
இப்ப ஸ்பெஷல் உங்களை
பபிள்ஸ்,
பபிள்ஸ்.
அன்னையில
பபிள்ஸ் பொதுவா நான் கனடாவில தான் குடிச்சேன்.
நான் என்ன குடிக்கவே இல்லை.
நீங்க ஒரு இடமே நான் குடிச்சேன்.
என்ன விஷயம் சொன்னா, இவன் கிழமைக்கு ஒரு ஸ்பெஷலா இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு அறி அறிமுகப்படுத்தி கொண்டே இருப்பினா, அந்த வேலை இந்த கிழமைக்கு இப்ப பபுள்ஸ் வந்து சொல்லிடலாம்.
ஓ, பபிள்ஸ்ல என்ன என்ன வெரைட்டி?
சாக்லேட், ஒரியோ, மோச்சோ அதில் மைலோ நல்லா இருக்கும். மைலோ ஒரியோ கூட அதில் விரும்பி குடிக்கிறது சாக்லேட் ஒரியோ பவுல்.
ஆ இல்ல சொல்லிக்கே வாய் எனக்கு மற்ற ஜூஸ் கடையில எல்லாம் உண்மையாவே இப்படி இருக்காது. ஆனா நீ கேஜிஆர் கேஜிஆவால தான்.
நான் இருக்கா வேண்டிக் கொண்டே கொடுத்தேன் நான் இவர்.
அப்ப நீங்க ஓரியோன்னு சொல்லிக்க
ஆஹ் அந்த பபிள்ஸ்ல என்னன்னா அந்த பபிள்ஸ்ல என்ன இருக்குது? அந்த பபிளா இருக்கும் அதுக்குள்ள.
அது அந்த ஊற வைக்கணும். அந்த ஊற வச்சு அது மேலே அந்த விரவட்டி இதெல்லாம் செய்கிறது.
ஆ ஓகே.
அது அந்த ஹீட் பண்ணி இந்த ஹீட் பண்ணி போட்டு போட்டு இந்த ஹீட் பண்ணி இந்த சீ சீனி பானி காய்ச்சி செய்கிறது.
எனக்கு இன்னுமே அது தெரியாது.
ஆ
ஆனா அவங்க சொல்ல சொல்ல ஐயோ கேஜிஆர் டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமே எப்படி இருக்கு. சரி ஓகே, நாங்க வேற ஆரம்பிப்போம்.
நான் ஓகே, நாங்க இப்ப இங்க இருக்கிற ஸ்பெஷலான ஒரு ரெண்டு மூணு ஜூஸ ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுவோம். என்ன? ஓகே, நன்றி.
ஓகே ஓகே சிவா.
ஓகே, அப்ப கேஜியா தான் எனக்கு இதை அறிமுகப்படுத்துறவா. அதுல கேஜியாக்கு தான் அந்த பெருமையை சாரும்.
நன்றி.
உண்மையா சொல்ல போனா யாழ்ப்பாணத்துல, யாழ்ப்பாணம் மட்டும்தான் இலங்கையிலேயே கொழும்பு அங்க இங்க எல்லாமே போய் ஜூஸ் குடிச்சிருக்கேன். ஆஹ் ஆனா இந்த கடையில குடிச்ச டேஸ்ட் எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. வெ- வெட்பிடிச்சு நீங்க வேணுமெண்டா வேற யாரும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, இந்த கடையில சரியில்லாத ஏதாவது ஜூஸ் இருக்குன்னு சொன்னா. நான்
ஏதாவது ஒரு ஜூஸ் சரியில்லாம இருந்த நாங்க வந்து முதல் முதலா இங்க குடிக்கக்குள்ள மேங்கோ ஜூஸ் தான் நான் குடிச்சேன். நான் அது நல்லா இருந்தேன். அப்புறம் நான் அந்த மெனு கார்டு முதல் வேற இருந்தது, இதுல பார்ப்பேன் உண்டு. நான் ஒவ்வொரு முறை வரைக்குள்ளே முதலாவது ரெண்டாவது மூன்றாவது அப்படித்தான் குடிப்பேன். எல்லாமே பெர்ஃபெக்ட், வேற லெவல்.
ஆனா உ- உண்மைக்கு ஒரு கடைக்கு மு- முக்கியமான விஷயம் ஒரு கடையின் அழகு இருக்கணும், ஒரு நீட்னஸ் இருக்கணும், மற்றது டேஸ்ட் இருக்கணும், மற்றது முக்கியமான விஷயம் கவனிப்பு.
ம்.
அந்த வந்தவங்களை அவைகள் கவனிக்கிற விதம் இருக்குல்ல, அப்படி அந்த மூன்றாலையும் தான் ஒரு கடைக்கு நாங்க ஆஹ்
ஓ ஆர்டர் வந்து நாங்க போய் கொடுக்க தேவையில்லை, நாங்க வந்து இருந்தா அவ வந்து ஆர்டர்.
அது வேற எப்படி எடுப்பினான்னு சொன்னா ஒரு அஹ் ஒரு சரியான அன்பா வந்து கதைச்சு பழகி, நீங்க அதை குடிச்சு பாருங்க நல்ல டேஸ்டா இருக்கும், இதை குடிச்சு ப- மற்ற கடையை போனா என்ன வேணும், ஆஹ் இதோ ஆ, இங்க அப்படி இல்லை, இது குடிச்சு பாருங்க, இது இந்த டேஸ்ட் இருக்கும், இது எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் எல்லாம் சொல்லி அஹ் சொல்லித்தானே வேலை எங்களுக்கு இதை தருவினோம்.
ம். ஓ ஓ.
அப்படி ஒரு டேஸ்டான கடை.
மேடம் நாம் வந்தாலே அவைக்கு தெரியும். நாம தான் என்ன கேட்க மாட்டோம் என்ன ஜூஸ் வேணுமென்று.
நாங்க மாம்பழத்தை வட்டி அந்த கூட நான் சாப்பிட்டுட்டு போக சொல்லி அது வேற கதை. உம்.
நம்ம வந்தாலே அவைக்கு தெரியும் நான் அதுதான் ஆர்டர் பண்ணுவேன்.
உம் உண்மையாவே வேற level. அதான் சொன்னேனே, நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து அஹ், நா- நாங்க இங்க இருந்து யாழ்ப்பாணத்துல இருந்து மானிப்பாய் ரோட்டால வீட்டை போறதா எங்களுக்கு கிட்ட. ஆனா இந்த ஜூஸுக்காகவே நாங்க இந்த கோண்டாவில் ரோட்டால வந்து மருதாமனுக்கு வந்து சுத்தி போறோம் நாங்க. அவ்வளோத்துக்கு ஒரு நல்ல டேஸ்டான ஒரு ஜூஸ் கடை.
ஓ உண்மையாதான்.
ஆஹ் பொய்யன்னா நான் குடிக்க இந்த ரியாக்ஷனை பாருங்க, உங்களுக்கு விளங்கு.
சக்தி பொய்யான ரியாக்ஷன் கொடுக்க மாட்டாரு. ஏனெண்டா அவர் ரெண்டாம் நம்பர், அதால கொடு.
ஆஹ் நான் கேஜியார சாப்பாடுகளையே நான் பொ- உண்மை போய் சொல்றேன் நான், இது சரியில்லா சாப்பாடு தான் கேஜியா சமைக்கிறவங்க உண்மை.
வீடியோவில் நீங்கள் என்னை அடிப்பது அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை.
நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் எழுதி இருக்கணும். Taste our cool with love.
அப்படி என்றால்
அவன் கூல் ட்ரிங்க்ஸ்களை லவ்வோட டேஸ்ட் பண்ணிட்டான்.
அப்ப இது
இது life is short, do the photo shoot.
அப்படி என்றால்
வாழ்க்கை குறுகியதான் போட்டோ ஷூட் செய்யட்டான். நீங்க பேசுற நீங்க
உங்களுக்கு அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நீங்க ஆளு என்ன ஆக்கினப்படுத்துறீங்களா?
இல்ல. என்ஜாய் the little things, சின்ன சின்ன விஷயங்களையும் என்ஜாய் பண்ண.
சரிங்க சரி. ஆனா இவ்வளவு எப்படி குடிக்க போறோம்னு தெரியா, பேரு கூட தெரியல. இந்த பேரை சொல்லுங்க. இது என்ன பேர்?
இது என்ன ராயல் ஃபலூடா,
ரோயல் பலூடா. இது
இது சாக்லேட் பபுள்ஸ்.
சாக்லேட் பவுல்ஸா? இதுதான் பவுல்ஸ். பவுல்ஸ் இப்படி பவுல்ஸா இருக்கிறது இல்லையா? பவுல்ஸ்
இது ஃபுல்லாக பபுள்ஸ் இருக்கு.
உள்ளுக்கு பபிள்ஸ் இருக்கு.
உள்ளுக்கும் இருக்கு பவுல்ஸா.
ஆ
அப்ப இது அம்மா நான் பார்க்க குடிக்க முடியாத நான் முழுக்க எடுத்துருவேன்.
இது டை இதான் டைனோசர்.
இது மேங்கோ கேஜி அந்த இது இது என்னன்னு
அதாவது மேங்கோ பேஸ்ட். இது பாதாம் ஜூஸ். இது நியூட்ரலா இப்போ வந்தது.
நியூட்டெல்லாவா?
இது இது இப்ப இப்ப ஸ்பெஷல்.
ஆ அந்த நியூட்டெல்லா போட்டு செய்கிறேன்.
ஆ இப்ப ஸ்பெஷலா? ஓகேண்ணா, thank you அண்ணா.
நாங்க குடிச்சிட்டு சொல்றோம்.
சக்தி ஒரு நீங்க இதுவரைக்கும் பார்க்காத சக்தியை இப்ப பார்க்க போறீங்க.
thanks.
ரெடியா இருங்க. ஆ இவ்வளவுமே சாப்பிட முடியாதுன்னு நினைச்சேன் நான். இந்த ரோல்ஸ் எல்லாம் ஸ்வீட்டுன்னா ஒரு பிடி பிடிச்சாச்சு. கடைசியா கேக் தான் மிஞ்சி இருக்கு. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு
என்ன ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கேக் சரியான விருப்பம் சார்.
வாய்க்க போறதே தெரியல.
சுபாசினியா மௌசியா மூன்று பேரும் இந்த கேக்குக்காகவே இங்க வருவீங்க.
ம் அந்த நைஸா பஞ்சை கடிக்கிற மாதிரி இருக்குது சாப்பாடெல்லாம். ரோல்ஸ், கேக் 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 மட்டும் கொஞ்சம் விட்டு வச்சிருக்கேன். என்னன்னு சொன்னா இவ்வளவு முறை இதை அதை குடிச்சு கடிச்சு குடிச்சு கடிச்சு சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கிறேன்.
இடைக்கிடைக்க சாப்பிடும்.
கேஜியா இது?
இப்ப நான் இப்ப நான் குடிக்க போறேன்.
ஆ சரி சொல்லுங்க.
நான் வளமையா மேங்கோ ஜூஸ் தான் குடிக்கிறேன். நான் இது மேங்கோ ஸ்பெஷலா. இதுக்குள்ள என்ன இருக்குன்னா மேங்கோ, மற்றது பேரிச்சம்பழம், மற்றது பாதாம், இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்குள்ள பசுப்பால் விட்டு தான் செய்வினம்.
ஃபுல்லா புரோட்டீன்
இது மேலே எனக்கு பிடிச்சதால இந்த மேங்கோ கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சரியோ? இந்த கரண்டிய பாருங்க,
பாருங்க, எவ்வளவு தடிமனா இருக்கு பாருங்க. அதெல்லாம் தண்ணியாயே இல்லை, அந்த மட்டும் ஃபுல்லாவே புரோட்டீன் புரோட்டீன் தான் இது.
திக்கா தான் இருக்கும். இங்க ஆஹ் புரோட்டீன் தேவைன்னா இங்க வரலாம். சரியோ?
வேறெல்லாம் கேஜிகா பலூடா.
சரி, அடுத்த சக்தி என்ன குடிக்க போறேன்? என்ன வேற
உண்மையாவே இது இந்த குடிக்க வாசமா, அந்த வாசம் மூக்கில வேற இல்லை, வாயில வருது வாசம். உண்மையாத்தான் ஒரு அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். ம்
நான் குடிச்சு பாருங்க. பொறுங்க, நான் இதுல மாம்பழம் எடுத்து சாப்பிட மாட்டேன். இங்க பாருங்க, இந்த ஸ்பூன் ஒரு ஈக்கு மாதிரி. ஏன்னா அந்த ஸ்பூன் நான் பிடிக்கும்.
பைப்பில் வருதே இல்லை, அவ்வளோ இதா இருக்கு. இல்லை நீங்க இதை எந்த தாங்க சரியா குடிச்சிட்டு ஒரு ஒரு அப்படிங்க.
நான் இதுதான் நான் குடிச்சு பார்க்க போறேன். வித்தியாசமான ஒரு,
அந்த ஒரு ஒரு வாசம். அது என்ன உண்மையாவே நான் பொய் பொய் நீ பொய்னா வந்து குடிச்சு பாருங்க. குடிச்சு பார்த்துட்டு இதுக்கு கதையை சொல்லுங்க.
உங்களுக்கு இது பிடிக்கல?
பிடிச்சிருக்கு. நீங்க அது புரோட்டீன் சாப்பிடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏனென்றால் அது கொஞ்சம் கட்டியா இருக்குது. அப்ப அது குடிச்சேன்னு சொன்னா இது ஃபுல்லா குடிக்க முடியாது.
ஓகே,
இது தனியா இருக்க அதை கிரியா குடிச்சு முடிச்சுட்டு தான் அங்க வருவேன்.
இதுதான் நம்ம புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்கணும்.
ம்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறோம். இது இது என்னன்னு சொன்னா நியூட்டெல்லா. எங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். நாங்க எல்லாம் வீட்டை தனியாவே சாப்பிடுறோம். நான் இந்த சாக்லேட் கிரீம் இருக்குதானே, பானுக்கு பூசி சாப்பிடுறேன், அதை வச்சு செஞ்சிருக்கணும்.
ஓ ஓ கிரீம்.
அது பசுப்பால் எல்லாம் போட்டு செஞ்சிருக்கணும். நம்ம ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
எனக்கு உண்மையாவே சரியான கவலையா இருக்கு. இதெல்லாம் வச்சு வந்து கதைச்சு கொண்டு இருக்கிறோமே சொல்லி சரியான கவலையா இருக்கு. ஆனா பார்க்க ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
உண்மை வேற லெவல். இது ஒருக்கா குடியுங்க.
ஆனா
இது எப்படி இருக்குன்னா, அந்த நார்மலாக நான் எல்லாம் பசுப்பால் குடிக்க மாட்டேன். ஆனா இதோ இப்படி எல்லாம் குடிக்கல, நல்லா இருக்கு. என்ன சக்தி வாயடைத்து போய்விட்டேன். ஏன்னா
இது இப்படி ஒரு அஞ்சு லிட்டர் காலில் வந்தா கூட நான் இதெல்லாம் நான் குடிக்க போறேன்னா
இந்த சக்தி இங்க பாருங்க, கணக்கனுண்டது. சக்தி ஒருக்கா குடிச்சு இப்பெல்லாம் முடிச்சுட்டேன்.
இங்க இத இத கச்சான் தூவி மைலோ தூவி கதியா பையன் இதை கச்சான் தூவி மைலோ தூவி வேற லெவல்ல இருக்கு.
இதுக்கு என்ன பேருன்றது தெரியுமா?
பேர் தெரியாதான் அதே மாதிரி தானே இது டைனோசர் டைனோசரே சாப்பிட போறாங்க.
Dinosaur milk shake. ம் எல்லாம் ஒரு புது புது டேஸ்டா இருக்கு. என்ன தாங்க, நான் டேஸ்ட் பண்றேன்.
நான் பெட் பிடிச்சு சொல்றேன், எவ்வளவு காசு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க இதுல பொய் சொல்றோம்ட்டு நீங்க குடிச்சு பார்த்துட்டு சொல்லுவீங்களா இருந்தா.
ம் இது ஒண்ணு பெய்ட் ப்ரொமோஷன் நினைப்பேன் நான் சில வேளை. இது பெய்ட் ப்ரொமோஷன் எல்லாம் இல்ல.
ஏன்னா இதுக்கு முதல்ல நிறைய ஆட்கள் போட்டிருக்கணும், ரெண்டு மூணு யூடியூபர்ஸ் போட்டிருக்கணும். நீ அதை பார்த்தாலும் தெரியும் நாங்க பொய் சொல்லல. யாழ்ப்பாணம் நான் சொல்ற இலங்கையிலே நான் இது வரைக்கும் குடிச்ச இங்க குடிச்சிருக்கேன், இங்க குடிச்சதை விட வேற இடங்கள்ல டேஸ்டாவே இல்லை. அதை நான் அடிச்சு சொல்லுவேன். இல்ல இல்ல ரியோக்கு ஐஸ்கிரீம் குடிக்க வரணும்.
இல்ல
ஏன்டா அதுன்ற ஒரு அதுன்ற ஒரு இதால என்ன அதே மாதிரி நீங்க இதுக்கு இது கொஞ்ச காலம் போக நானே சொல்லேன், ஒரு இன்னும் ஒரு பத்து வருஷம் போக அதை விட வேற லெவல்ல இந்த ஐஸ் இது இப்படியே இப்படியே வியர் செய்து கொண்டு இருப்பினுமா இருந்தா அங்கதான் போகும்.
ஒரு ஃபேமஸ் இவைக்கு. ஏன்னு சொன்னா விலையும் ஃப்ரெண்ட்லியா இல்ல இருக்குது, கூட விலை இல்ல.
இவன் அடுத்த அடுத்த ஸ்பெஷல் இது பபிள்ஸ் என்ன பபிள்ஸ்?
பபிள்ஸ், இது மைலோ பபிள்ஸ் சக்தி எடுத்திருக்கிறார்.
மைலோ பபிள்ஸ்.
இந்த பபிள்ஸ் வந்து இந்த இதுல எல்லாம் முருண்டியா தெரியும்.
இது இங்க பாத்தீங்கன்னா பபிள்ஸ் இருக்கு. இங்க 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 கீழே தெரியும். இங்க உருண்டை உருண்டை
இது மரவள்ளி கிழங்குல தான் செய்யறது இந்த பபிள். நான் அங்க குடிச்சேன் மேங்கோ பபிள்ஸ் மரவள்ளி கிழங்குல தான் செய்யறது. இந்த இடம். ஆனா நார்மலா எனக்கு இந்த பபிள்ன்றது பிடிக்காது.
விடுங்க.
ஏன்னா அந்த டேஸ்ட் எனக்கு இந்த
ஆ பபிள்
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. நான் இப்ப மூடுறேன்.
கடிய வருதுல அந்த ஒட்டு
ஆஹ் அது இப்பதான் பபிள்.
கோப்பி தன்மையாக இருக்குது.
மைலோ போட்டு தானே நாங்க செஞ்ச நாங்க. ஓகே, இந்த பபிள் மைலோ பபிள்ஸ குடிச்சு பாருங்க.
என்ன வேண்ட உண்மையாவே அந்த கை பக்குவம் என்னன்னு இவ ஏதோ வித்தியாசமா ஏதோ ஏதோ வித்தியாசமா செய்யணும்.
செய்யணும்.
உண்மையாவே ஏதோ வித்தியாசமா செய்யணும்.
இப்ப இதே நாங்க பசுப்பாலையும் போட்டு இப்படி செய்ய போறோம்னா எங்களுக்கு அது கரெக்டா வராது.
ஆஹ் வராது.
அதே கைப்பக்குவம் ஒரு வேற லெவல்ல இருக்கு. என்ன
வித்தியாசமா ஏதோ செய்யணும். அது மட்டும் எனக்கு இப்படி ஒரு டேஸ்டா என்ன வேற லெவல் டேஸ்டா இருக்கு. வா மற்றது காசு. இந்த டேஸ்ட்டுக்கு இங்க ஹோட்டல் வழியா போனா ஆயிரம் ரெண்டாயிரம். உண்மையா அந்த டேஸ்ட் ரெண்டாயிரத்துக்கும் கிடைக்காது வேற இடத்துல போனா.
வேற லெவல்.
இங்க இங்க ஒரு முன்னூற்றம்பது நானூறு அஞ்சூறுக்குள்ளதான் எல்லாமே. என்ன
எங்க எந்த ஏரியாவில இருக்கிறீங்கன்னாலும் ஒருக்கா இந்த ஜூஸ் கடையில குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்க எங்கட சேனல் அவையாவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்ல அது இல்ல அது அந்த சுகர் ரெண்டும் இல்ல, அந்த சீனி கூடினாலும் ஒரு வைத்த பிரச்சனை.
இது அளவான சுவர்ல இருக்கு. அப்படியே ஃப்ளோவில இதை மிஸ் பண்ணிட்டோம். இது என்னன்னா பாதாமும் பேரிச்சம்பழமும் போட்ட மில்க் ஷேக்.
இப்ப என்ன பிரச்சனை? புரோட்டீன் பொடியலுக்கு ப்ரோ பொடியல் யாரா இருந்தாலும் புரோட்டீன் இங்க வந்தீங்கன்னா ஒரு புரோட்டீனான ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம். பேரிச்சம்பழம், பாதாம், மற்றது அவக்கோடா,
ஓ, அவகாடோ எல்லாம் சரியான ஹெல்த்தி, எல்லாமே குடிக்கலாம்.
நிறைய ஐட்டம் புரோட்டீன் புரோட்டீன் ஐட்டம்
இங்க இல்லையன்ற ஜூஸ் இல்லை.
கலக்கலாம் உண்மையா.
மாதுளம்பழத்துல இருக்குது, விளாம்பழத்துல இருக்குது, வாழைப்பழத்துல இருக்கு, கேரட்ல இருக்கு, பீட்ரூட்ல இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு.
ம்
எல்லாமே இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது இவ்வளவு தான் இவன் பட்ஜெட். ஆக கூட ஸ்பெஷல்னா நானூறு, நானூற்றி ஐம்பது போகுது, அவ்வளவுதான். இதுவும் நல்ல டேஸ்டா இருக்கு. எல்லாமே பசுப்பால்ல செய்யறதாலதான் இப்படி ஒரு டேஸ்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
மிச்சாக்கள் எல்லாம் பிளேவர்ஸ் கலப்பினம், அந்த பவுடர்கள், மா பவுடர்கள் கலந்து செய்வினம். இத நேச்சுரலாவே எல்லாத்தையும் செய்யணும், அதாலதான் இப்படி இருக்கு.
கேஜியா கதைச்சு கொண்டு இருக்க நான் கேஜி அந்த ஜூஸ் எல்லாத்தையும் குடிக்கிறேன்.
இதுதான் ஏபிசி.
ஆமாம், ஒரு வித்தியாசமான சிவப்பு ரத்த கலர்ல ஒன்று வந்திருக்கு. இதுக்கு என்ன பேர் கேஜியா?
இதுதான் இப்ப ட்ரெண்டிங்கா போய்கொண்டிருக்கக்கூடிய ஜூஸ் உண்டு. என்னன்னு சொன்னா ஏபிசி ஜூஸ். அதாவது A for apple, B for beetroot, C for carrot. இது இப்பதான் இவையில் இன்ட்ரடியூஸ் பண்ணினோம். நீங்க என்ன ஜூஸ் கடைக்கு வந்தா ஐயோ நான் டயட்டில் இருக்கிறேன், நான் சுகர் குடிக்கிறேன், அது செய்யறேன்னு சொல்ல தேவையில்லை. இந்த ஜூஸ் குடிக்கலாம்.
இப்போ சாதாரணமாக எங்கட கேமராமேன் இவ்வளோத்தையும் பார்த்துட்டு கவரா புமன் கவலை கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறா.
ஓகே,
ஐயோ எங்களால் குடிக்கல குடிக்க.
தான் குடிக்கிறேல.
ஆனால் எங்களோட டேஸ்ட்டை பார்த்துட்டு அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண அவ எடுத்து குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா. இப்போ அவாக்காக வந்ததுதான் ஏபிசி.
ஓகே, எனக்கு என்ன கேரட் பீட்ரூட் ஒரு ஜூஸ் குடிக்கலாமோ?
கெஜியாங்க கொண்டரைக்கே முகம் சொல்லிச்சுட்டா. பாப்பா குடிச்சு பார்த்துட்டு என்ன சொல்றான்னு பாப்போம்.
பரவாயில்ல. என்னன்னு சொல்றோம் நாங்க இனிப்புகளை குடிக்க, இது வந்து ஹெல்த்தி ட்ரிங்க், இதுதான் முக்கியம். அப்படியே கேரட் பீட்ரூட்டின ஃப்ளேவர் வருகுது.
விடுங்க.
சுகர் ஒன்றும் போட மாட்டேன்னு தானே இதுக்கு. நீங்க அந்த ஸ்ட்ரோ வச்சு குடிக்கிறதால சில பல இதா இருக்கு,
ஆ
இனிக்கும்.
இல்லை இல்லை இனிக்கல. இது சுகர் இல்லை.
இது வந்து Pure healthy drink.
ஆனால் சுகர் கேட்டால் போட்டு தருவேன் தானே. சுகர் கேட்டால் போட்டு தருவேனா?
ஓ போடுவேன் நம்ம, ஆனா இதுக்கு போட தேவையில்லை.
போட தேவையில்லை. ஒரு ஹெல்த்தி ஹெல்த்தியாகவே ஒரு சத்தான சாப்பாடு.
ஹெல்த்தி ஹெல்த்தி ட்ரிங்க்
ஹெல்த்தி ஹெல்த்தியான்னு சொன்னால் டேஸ்ட் இருக்காது. இதில் சுகர் நாங்கள் போடலை. சுகர் போடாததுல சுகர் டேஸ்ட் இல்லை. ஒரு டேஸ்டே இல்லாத ஒரு ஆனால் நல்ல சாமான். சொல்லுங்க இதை பற்றி என்ன விளக்கம்?
டேஸ்ட் இல்லை, ஆனா ஹெல்த்தி. எல்லாருக்கும் தெரியும் இந்த ஏபிசி ஜூஸை பத்தி. நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயம். இப்ப வயது போன அம்மாக்கள் எல்லாம் வேற சாப்பிட மாட்டோம், ஆனா இது எல்லாமே வைக்க நல்லா ஹெல்த்தியா இருக்கு.
ஆனால் ஹெல்த்தியான சாமான், டேஸ்ட் இல்லை. இது குடிக்கிற உடம்புக்கு நல்லா. ஆனால் இதுகளில் இதுகளை விட எல்லாம் இது எனக்கு பிடிக்கல. ஏன்னா இது வேற லெவல் டேஸ்டாக இருக்கு.
இனிப்பு சக்திக்கு நோம்பலா இனிப்பு தான் பிடிக்கும்.
இது வந்து டேஸ்ட் இல்லை. ஆனால் இது டேஸ்ட் இல்லாமல் தான் வரும். ஏன்னு சொன்னால் ஹெல்த்தியான சாமான்.
ஆ ஓகே.
சரி, ஓகே. அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குடிக்க குடிக்க கடை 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 விட்டு விட்டு ஆவாக்கி வந்துட்டே இருக்குது. வீலே ஸ்ட்ரோவிலேயே வருது. ம் நல்ல
சக்தி இப்படி புகழ்ந்ததை நான் ஒரு இதுலயுமே பார்க்கல. இந்த வீரசிங்கங்கூர்ல நாங்க செருப்பு பண்ண போயிருக்கலையும் நான் அவர் சொல்றார் ஒரு வீடியோல, கேஜியா மாதிரி நான் ஆ ஊ எல்லாம் சொல்ல மாட்டேன் நான் அப்படியே சொல்றேன்.
இல்லை சாப்பாடு கொஞ்சம் ம் பபுக்கள் பபுள்கம் சாப்பிட்ற மாதிரியே.
சாப்பாடு பிரியர் அவர் கூடி
ம் இந்த இது நல்லா இருக்கு. ஆனால் இது சாப்பிடப்படுறது ம்
சாப்பிடு படுது. ஓகே, இப்ப நாங்க
ஒரு மாதிரி மூன்று இது காலி பண்ணிட்டேன். என்ன தண்டு இருக்கேன் முடியும்.
ஓகே
உண்மையா நான் மயங்கி விட போறேன். அவ்வளோ அது குடிச்சிட்டு எழும்பி நடக்க கூட முடியாம கிடக்கு. அவ்வளோ டேஸ்ட்.
நான் அளவா தான் குடிச்சேன். நான் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம்.
நான் விட்டு வச்சது என்னன்னு சொன்னா அந்த ஏபிசி என்ன ஏபிசி தான். அது என்னன்னு சொன்னா சத்தான சாமான், ஆனா டேஸ்ட் இல்லை.
டேஸ்ட்லெஸ் பட் ஹெல்த்.
ஆனா அது உங்களுக்கு டேஸ்டா தேவைன்னு சொன்னா சீனி எல்லாம் போட்டு தருவினோம். ஆனா சீனி போட்டு தந்தா அது ஹெல்த்தி இருக்காது. என்ன
சீனி போட்டு அந்த பால் எல்லாம் ஆட் பண்ணி தருவினம் உங்களுக்கு வேணுமெண்டா. ஆனா அதை அதை ஆட் பண்ண
உண்மையா சொல்றேன், உண்மையா சத் எப்படி சொல்ல அப்படி ஆ உண்மை கட் பண்ண ஓகே. உண்மையா சொல்றேன், வேற லெவல்.
சக்தி நார்மலா ஒன் டைம் இப்படி ஓவரா புகழ மாட்டார், உங்களுக்கு தெரியும்.
ஆ இப்போ நான் அப்படி ஓவரா போடுறேன்னா ஏபிசியையும் போழ்ந்திருப்பேன்.
ஆ ஆ
ஏபிசி எனக்கு பிடிக்கல, காரணம் டேஸ்ட் இல்லை. பிடிச்சு ஆனா குடி இப்போ நான் இதுகள் இல்லை குடிக்காடி கட்டாயம் அது குடிச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு சத்தான சாமான் சரியான விருப்பம், குடிச்சிருப்பேன். இதெல்லாம் குடிச்சு பாரு ஃபுல்லாக ஆடிச்சு.
ம்
எனக்கு டேஸ்டா சத்தா முக்கியம் வந்து பாக்குங்க, டேஸ்ட்டு தான் முக்கியம். அதனால டேஸ்டா எல்லாரும் எடுத்து அப்படியே ஒரு குடி பிடிச்சிட்டு ஏபிசியை மட்டும் மிச்சம் பற்றிட்டேன். ஏபிசியை பார்சல் கட் பண்ணி வீட்டை வச்சு குடிக்க போறேன்.
ம்
உண்மையா சொல்றேன், வேற தரம்ண்டா தரம். நீங்க குடிச்சு பார்த்துட்டு நான் சொல்றேன் அப்படி இங்க விலையும் குறைவு. இப்ப நான் சொல்றேன்னு சொல்லி நீங்க நிறைய காசு கொடுக்கறது இல்லை. ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு சும்மா நோம்பில் ஒரு ஜூஸை வண்டி குடிச்சிருப்பாங்க. அது இந்த டேஸ்ட்டுக்கு பிறகு நீங்க மற்ற எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி வண்டி வேண்டி குடிப்பீங்க.
ஒவ்வொண்டா ஒவ்வொரு கவரையும் குடிப்பீங்க.
சொல்லுங்க.
ஆஹ் உங்களுக்கே விளங்கி இருக்கும் எப்படி இந்த ஜூஸ் எல்லாம் இருக்குது.
ம் ஆ
நாங்க ஒவ்வொன்றா குடிச்சு டேஸ்ட் பார்த்து எல்லாமே விளக்கமா சொல்லி இருக்கிறோம்.
ஆ ஆ
நீ எங்களுக்கு என்ன முக்கியம்னா நீங்க வந்து குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ கமெண்ட்.
அதுக்கு பிறகு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இந்த வீடியோ பார்த்தோன்னே சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், குடிச்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஓகே. ஏண்டா நாங்கள் உண்மைதான் சொல்றோம் வேண்டாம், அப்ப தெரியும். இனிப்போட இனிப்போட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அதோட உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஜூஸ் கடைக்கு வந்து குடிச்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கீழே கமெண்ட் பண்ணுங்க, தாராளமா கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு தான் கமெண்ட் பண்ணுங்க.
மேடம் லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்கேயாவது போய் கேக் கட் பண்ண வேணும், பார்ட்டி வைக்கணும்னா அது எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
அதுக்கேற்ற பிளேஸ். ஏண்டா இந்த இங்க இங்க வந்து எல்லாமே செய்யலாம். ஒரு நல்ல இடம், போட்டோஸ் எடுக்கக்கூடிய ஒரு செமையான இடம்.
ம் அப்ப எல்லாருக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
சக்தி.